சேலம் tamilsangam நடத்துகின்ற இந்த சொல்லுங்க, இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற தலைப்பிலே எனக்கு பேசுகின்ற வாய்ப்பையும் ஒரு அளவீடு செய்கின்ற வாய்ப்பையும் கொடுத்தமைக்கு நான் முதலிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆம், இன்று புதிதாய் பிறந்தோம். போனது போன விஷயத்திற்கு நாம் வருந்த வருத்தப்படக்கூடாது. எதிர்காலத்தை பற்றி நாம் கற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடாது. இன்று நமக்கு சிறப்பான நாள். அந்த வகையிலே தான் நாம் செயல்பட வேண்டும். இதிலே வந்து இந்த தலைப்பினுடைய நோக்கமே நம்பிக்கை என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த பேச்சரங்கம் பாட்டரங்கத்தை பின்னுக்கு தள்ளி நாங்கள் முன்னுக்கு வந்திருக்கின்றோம். கீதா மேடம் போகலாம், வீட்டுக்கு போகலாம். நாங்கள் தான் இப்போ முன்ன இப்போ எங்கள் பதினோரு மாணவர்கள் எங்களை வந்து ரொம்ப கம்பீரமாக உட்கார வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பதினோரு மாணவர்களுடைய உரை வீச்சு என்பது மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது. அவர்கள் சற்று பதட்டமாக பேசுகின்றார்கள், வேறு ஒன்றும் பெரிய விஷயமில்லை. நல்ல கருத்து இருக்கிறது, சொல்லாற்றல் இருக்கின்றது. அந்த பதற்றத்தை தவிர்த்து பொறுமையாக நிதானமாக பேசி வரும்போது அவருடைய பேச்சு மேலும் மேலும் வளரும். அந்த வகையிலே நீங்கள் மூன்று அமர்வுக்கு நீங்கள் தகுதி பார்ப்பீர்களேயானால் பேச்சரங்கம் தான் இப்பொழுது முன்னிலையிலே வகிக்கின்றது. அது தாமரைப்பூ வண்ணன் அவர்களுக்கும் ஒரு சிறப்பு தான். அந்த வகையிலே இப்பொழுது இப்பொழுது பாரதியாருக்கு வருகிறேன். எந்த ஒரு எழுத்தாளரும் சொல்கின்றபடி நடக்க வேண்டும். நான் அந்த பாடலை வந்து நான் குறிச்சிக்கிட்டு வந்தேன். அதை முன்கூட்டியே அம்மா சொல்லிட்டாங்க, பாரதியார் சொல்லியிருக்காரு, இன்று புதிதாய் பிறந்தோம்ன்றதுக்கு ஒரு பத்து வரி சொல்லியிருக்காங்க. அதை குறிச்சிட்டு வந்து அவங்க சொன்னதால் அதை நான் விட்டுடுறேன். அடுத்து நம்ம சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு மனிதருக்கெல்லாம் என்று பாரதியார் சொல்றார். வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு இங்கு வாழும் மனிதர்களுக்கெல்லாம். அந்த வழியிலே வாழ்ந்து காட்டியவர் பாரதியார். ஒரு நேரத்திலே திருநெல்வேலியிலே சுத்தானந்த சித்தானந்த பாரதியாருடன் நடந்து கொண்டு போய் போயிருக்கிறார். அப்பொழுது சொன்னாராம், திருநெல்வேலி பாஷையிலே ஓய் ஓய் என்று அப்பொழுது பயன்படுத்துவார்கள். ஓய், என்னிடம் இருபது ரூபாய் இருக்கிறது, அது இருநூறு ஆகும், இருநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ஆகும், ரெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ஆகும், இருபதாயிரம் ரெண்டு லட்சம் ஆகும் என்று கூறியிருக்கிறார். அப்போது சுத்தானந்த பாரதியார் நினைத்திருக்கிறார், இது என்ன விட்டலாச்சாரியார் படமா, ஏன் இப்படி கூறுகிறார் என்று. அப்போது கூறினாராம், நான் அமிர்தம் என்ற ஒரு பத்திரிகையை துவக்கப் போகிறேன். அந்த பத்திரிகை உலகமெங்கும் மிகவும் பிரசித்தி பெற்று நல்ல முறையிலே விற்பனையாகும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு வயதான ஒரு அம்மையார், இன்று நாள் பூராவும் சுற்றியும் ஒரு பழமும் விற்கவில்லையே என்று அந்த அம்மையார் மிகவும் வருத்தப்பட்டு அந்த தலை ஒரு கூடையை தலையிலே சுமந்து கொண்டு வருகிறார். இது பாரதியாரின் காதுகளுக்கு எட்டுகிறது. அப்பொழுது பாரதியார் கேட்கிறார், என்னம்மா என்னாச்சு, ஏன் புலம்பிக் கொண்டு வருகிறீர்கள் என்று. அப்பொழுது ஒரு ஒரு பழம் கூட விற்கலப்பா அப்படின்னு இருக்காங்க. சரி, இப்ப கூட இறக்குங்கம்மான்னு சொல்லிட்டு, ஐயா நீர் பழத்தை அள்ளிக்கொள்ளும் என்று சுத்தானந்த பாரதியாரிடம் சொல்லிவிட்டு, இந்த மொத்த பழமும் என்ன விலை என்று கேட்கின்றார். மொத்த பழம் மொத்த பழமும் வந்து இரண்டனா என்று சொல்லியிருக்கிறார். அது அந்த காலத்தினுடையது. இருபது ரூபாயுமே கொடுத்து விட்டு, இதற்கு முன்பே உனக்கு எத்தனை குழந்தைகள் என்று கேட்கிறார். இரண்டு பெண் குழந்தைகள். ஆம், எனக்கும் இரண்டு பெண் குழந்தைகள் தான், நன்றாக கவனியும் என்று அந்த இருபது ரூபாயும் கொடுத்து விடுகிறார். அப்ப அந்த இருபது ரூபாயும் போய்விட்டது. அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு இருபதாயிரம் ரூபாய் என்று அவர் பேசிக் கொண்டிருந்ததையும் அந்த அந்த நிமிடம் மறந்து விட்டார். கொடுக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், பசி தீர்க்க வேண்டும். இதுதான் பாரதியாருடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. புதுச்சேரியிலே இருந்தபோது புயல் வெள்ளம் வந்தபோது மிகவும் பெருத்த சிரத்தை எடுத்து சிரத்தையோடு அங்கே பணியாற்றி இருக்கின்றார். ஏன் இதை கூறுகின்றேன் என்றால், எழுத்தாளர்கள் எழுதுகின்ற அளவிற்கு செயல்படுவதில்லை. அதிலே பாரதியார் வந்து எழுதுகின்ற அளவிலே அவருடைய சிறப்பாக அவருடைய பணி அமைந்திருக்கின்றது. இதற்கு நம்பிக்கை என்றுதான் இந்த தலைப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கூறியிருக்கின்றேன். நான் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முக்கியமான பத்திரிகைக்கு ஒரு கதையை எடுத்துக்கொண்டு போய் கொடுக்கின்றேன். அப்போது அந்த கதையை வாங்கி கொண்டவர் என்னை மேலும் கீழும் பார்க்கின்றார். பார்த்துவிட்டு அப்படி அலட்சியமாக வைக்கின்றார். நான் கூறினேன், ஐயா இதை பிரசுரிக்க என்று நான் குரலை தாழ்த்தி கேட்கின்றேன். முப்பது ஆண்டுகள் இருக்கும், முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போது அவர் ஆ பிரசுரிக்கலாம் என்று அலட்சியமாக வைக்கின்றார். மேற்கொண்டு அவரிடம் பேச்சு கொடுக்க வேண்டும் என்பதற்காக, ஐயா ஒரு தொலைபேசியிலே பேசிக்கொள்ளலாமா என்று கேட்கின்றேன். ஆ தொலைபேசி வேலை செய்யவில்லை என்றார். கூறியவர் உடனே ஒரு தொலைபேசி வருகின்றது, அதை எடுத்து பேசிக் கொண்டிருந்தார். சரி, இது இரண்டாவது அவமானம். முதலிலே நம்முடைய கதையை வாங்கிய உடனே அவர் வைத்த விதம் சரியில்லை. அடுத்தது தொலைபேசி வேலை செய்யவில்லை என்றார் என்று கூறினார். அடுத்து நமக்கு இந்த இப்படி ஒரு அவமானம், தொலைபேசி வருகின்றது, பேசுகின்றார். சரி என்று வந்துவிட்டேன். பிறகு ஒரு தடவை பார்க்கின்றேன், பார்த்தால் போட்டு விட்டேன் என்றார். அவர் போட்டது குப்பை தொட்டியிலே அந்த கதையை. அதற்கு பிறகு நான் நாற்பது நாவல்கள் ஸ்ரீநாத் என்ற பெயரிலே அதே நிறுவனத்திலே நடக்கக்கூடிய ஒரு மாத இதழிலே எழுதினேன். பிறகு மாலைமதி, ராணிமுத்து, இப்படி பல இதழ்களிலே எழுதி நாற்பதுக்கும் மேற்பட்டது நாவல்களை எழுதிவிட்டு ஒரு சொந்தத்திலே பத்திரிகை நடத்துகின்றேன். அவர் ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்றுவிட்டு என்னிடம் வருகின்றார். நான் ஓய்வு பெற்றுவிட்டேன், எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று. அவன் எழுத்தாளன் ஜாதி என்பதால் நான் அந்த பகையை நினைக்கவில்லை, என்னை அவமானப்படுத்தியதை நினைக்கவில்லை, என்னை கேவலப்படுத்தியதை நான் நினைக்கவில்லை. என்னுடைய பத்திரிகைகளை இப்போது பிழை திருத்துவதற்குத்தான் ஆள் தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் உங்களுக்கு என்ன சம்பளம் தேவையோ அதை பேசிக்கொள்ளலாம். பிழை திருத்துவதற்காக நீங்கள் மாதத்திலே ஒரு வாரம் வந்துவிட்டு போனால் போதும் என்று நான் கூறி அவருக்கு பிழை திருத்துகின்ற வேலையை கொடுத்து என்னுடைய பெருந்தன்மையை அங்கே நான் நிரூபித்து காட்டினேன்.
இப்படி பல விஷயங்களை நாம் கூறிக்கொண்டு போகும்போது நமக்கு நம்பிக்கை, இந்த தலைப்பினுடைய நோக்கமே இன்று புதிதாய் பிறந்தோம் என்றால் பழையதை மறந்துவிட வேண்டும். நடந்தது நல்லதாக இருக்க வேண்டும், நடப்பது நல்லதாக இருக்க வேண்டும், நடந்தது கடந்ததாக இருக்க வேண்டும் என்று நாம் எதையும் எடுத்துக்கொண்டு நேர்மறை எண்ணங்களோடு வாழும் பட்சத்திலே நமக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த வகையிலே எனக்கு தெரிந்த வகையிலே கிளிஜோதிடக்காரர் தான் இப்படி நான் கூறுகின்ற ஒரு நேர்மறை எண்ணத்திலே வாழுகின்றவர். ஒரு கிளிக்கு ஒரு நெல் பரு நெல் பொருக்கை கொடுத்து விட்டு அவர் அந்த கிளிக்கு அவர் சொல்கின்ற விதத்திலே நாம் நாம் சொல்லி யாரும் கேட்பதே இல்லை. கிளி சொல்கின்ற பேச்சை கேட்கின்றது. அது வந்தவுடனே நான் பார்த்தேன், ஒரு அம்மையார் அங்கே கிளி ஜோசியரிடம் உட்கார்ந்து கொண்டு எனக்கு எப்போது திருமணம் நடக்கும் என்று கேட்டார். சில பேர் திருமணம் நடக்குமா நடக்காதா என்று கேட்பார்கள். அந்த பெண்மணி மிகவும் திறமையாக எப்போது நடக்கும் என்று கேட்டார். அந்த கிளி வந்து ஒரு சீட்டை எடுத்துக் கொடுக்கிறது. ராமர் பட்டாபிஷேகம் வந்துவிட்டது, தை மாதம் உனக்கு திருமணம் நடந்துவிடும் என்று கூறுகின்றார். அந்த வகையிலே நாம் எதையுமே ஒரு நேர்மறை எண்ணம் எண்ணமாக ஒரு பாசிட்டிவாக நடக்கும் நடக்கும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு போகும்போது இன்று நாம் நல்ல நல்ல ஒரு செயல்பாட்டுடன் நம்முடைய நல்ல எண்ணத்துடன் நடக்கும் பட்சத்திலே இன்று இன்று புதிதாய் பிறந்தோம் என்பதற்கு ஒரு நல்ல ஒரு செயல்பாடுகள் நம்மிடம் இருந்தால் போதும். இன்றைய நேரம் இன்றைய நாளை நாம் சிறப்பாக நடத்த வேண்டும். அதுதான் எதிர்காலத்தை பற்றியோ கடந்த காலத்தை பற்றியோ நாம் கவலைப்படக்கூடாது என்பதுதான் இதனுடைய நோக்கம். எனவே இங்கே தலைவர் அவர்கள் பேச்சரங்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல ஒரு தீர்ப்பை வழங்குவார் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
சென்னையிலிருந்து வந்து நம்மளது இந்த பேச்சரங்கில் கலந்து முன்னிலை வகித்து சிறப்புரை ஆற்றிய ஐயா திரு தே தீனதயாளன் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொடுத்த கவிமாமணி முனைவர் தாமரை பூவணன் அவர்களுக்கு சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கத்தின் நிறுவனரும் தலைவருமான கவிஞர் பொன் சந்திரன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.